அதிகமாக அல்லாஹ்வை பற்றி சிந்திக்காவிட்டாலும் ஒரு சில விஷயங்களிலே அல்லாஹ்வினுடைய ஆழமான சிந்தனைக்கு சென்றவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு. ஈமான் கொண்டு விட்டார்கள். ஈமான் கொண்ட நாளிலிருந்து ரசூலுல்லாஹின் மீது அளப்பெரிய மஹப்பத்தை கொண்டு விட்டார்கள். அளப்பெரிய மஹப்பத், அதே நேரத்தில் வெட்கம் எல்லாம் கலந்த முழுமை பெற்ற ஒரு மனிதராக உஸ்மான் ரலியல்லாஹு இருக்குகிறார்கள். அதனால்தான் வரலாறுகளிலே உஸ்மான் ரலியல்லாஹ்விற்கு நிறைய சிறப்புகள் கொடுக்கும் வரலாறு. பையாத்தே ரிதுவான் என்று உஸ்மான் ரலியல்லாஹுவை பேசும், ஹிஜரத்தைன் இரண்டு ஹிஜரத்து செய்தவர் என்று உஸ்மான் ரலியல்லாஹுவை பேசும், தின்னூரைன் இரண்டு மகள்களை திருமணம் முடித்தவர் என்று உஸ்மானை பேசும். இப்படி வரலாறு நிறைய இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு குறித்து அற்புதமாக சொல்லுவார்கள். நான் முன்பு வாசித்த அந்த நபிமொழியில் கூட இப்படி சொல்லுவார்கள், என்னுடைய வலி இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் என்னுடைய பொறுப்பாளர் என்பவர் உஸ்மானாக இருக்குகிறார் என்று பேசுவார்கள்.